om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நானும் தினமும் உனக்காக பல விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ என்னதான் சரி சரின்னு கேட்டாலும், பாதி விஷயங்களை காதில் கேட்டும் கேட்காமலும் கடந்து போனாலும் இப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டே வாழ்க்கையை வாழ போறியா என்ன? முதல்ல என்னை முழுசா நம்பி என் மேலே நம்பிக்கை வச்சு நான் சொல்கிறத கேளு. அப்போதுதான் உன் வாழ்க்கையை உன்னால் நீ நினச்சது போல வாழ முடியும். என்னதான் நான் நல்லது சொன்னாலும் அதெல்லாம் அப்படிலாம் நடக்காது, என் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் தீராதுன்னு நீ இப்படி அவநம்பிக்கையோடு இருக்க வேண்டாம். நான் நினச்சேனா உன் வாழ்க்கையை ஒரே நொடியில் மாற்ற முடியும்னு உனக்கு தெரியும் தானே? அப்புறம் என்ன, கொஞ்சம் பொறுமையாக நான் சொல்கிறத கேளு. உன் எதிர்பார்ப்புகள் அனைத்திலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நீ எதிர்பார்த்தது போலவே உன் வாழ்க்கை அமையும்படியும் இந்த murugan செய்கிறதுக்காக தான் இப்போ உன்கிட்ட பேச வந்திருக்கேன். இதுவரைக்கும் நடந்ததையெல்லாம் விட்டுடு. இப்போது உனக்கு என்ன வேணுமோ அதை நம்பிக்கையோட என்னிடம் கேளு. நீ கேட்ட விஷயங்களையெல்லாம் உனக்கு நல்லபடியாக நான் நடத்தி முடிப்பேன். எந்த ஒரு மனிதனிடம் நம்பிக்கையும் பொறுமையும் இறைபக்தியும் இருக்கிறதோ அவங்களுக்கு என் அருளும் ஆசீர்வாதங்களும் பரிபூரணமாக நிச்சயமாக உண்டு. அப்படிதான் உனக்கான நல்லதையும் நீ எதிர்பார்ப்பது போல கொடுக்க வந்திருக்கேன். நீ இழந்தவைகள் அனைத்தையும் நான் உனக்கு மீட்டு தருவேன் என் செல்வமே. நீ எதை இழந்தாயோ அதை மீண்டும் உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனிமேலாவது வாழ்க்கையில தப்பும் தவறுமா கண்டதையும் போட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காத. ஒரு விஷயம் கையில இருக்கும்போது அதன் அருமை தெரியாது. அது காசோ பணமோ உறவுகளோ சொந்தம் பந்தமோ பெற்ற தாய் தந்தையரோ யாரா இருந்தாலும் சரி, கையில் இருக்கும்போது கூட இருக்கும்போது அதனுடைய அருமை உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. அப்புறமா அதை இழக்கும் நேரத்தில் அல்லது அது உங்களை விட்டு விலகி போகும் நேரத்தில் அதன் அருமையை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அழுதா மட்டும் அது திரும்ப கிடைச்சிடுமா என்ன? எப்போதும் உன்னை சுற்றி இருக்கும் விஷயங்களோ உன் கூட இருக்கும் பொருட்களோ மனிதர்களோ யாரா இருந்தாலும் அதனுடைய அருமை பெருமைகளை புரிஞ்சு நடந்துக்கிட்டீனா எதையுமே நீ இழக்க மாட்டாய். இப்போதாவது இந்த முருகனின் வார்த்தையை கேட்டு உன் வாழ்க்கையை நீ சரியா வாழ ஆரம்பிச்சினா இழந்ததை கூட மீண்டும் உன்னால பெற முடியும். உன் கோபத்தையும் கவலைகளையும் வருத்தத்தையும் நீக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரேன். உன்னை சுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரின் அருமையையும் நீ உணர்ந்து கொள். நான் உனக்கு கொடுப்பதையெல்லாம் கண்ணும் கருத்துமா கவனமா நீ தான் வச்சுக்கணும் என் செல்வமே.
நீ மனமுடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளையெல்லாம் துடைத்தெறிந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தர வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. உனக்காக எப்போதும் என் மனவாசல் திறந்தே இருக்கும். உன் சுக துக்கங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷமான வாழ்க்கையை நான் அமைச்சு தரேன். எப்போதும் என் கூட பேசுகிற பழக்கத்தை உருவாக்கிக்கோ. உன் எதிர்கால சிந்தனை உன்னை வாட்டி வதைக்கும் போது அல்லது உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள் உன்னை ஆட்டி படைக்கும் போது இந்த முருகனை மனசார நினச்சிக்கிட்டீனா உன் சிந்தனைக்குள் நான் புகுந்து நீ செய்ய வேண்டிய வேலைகளையும் போக வேண்டிய பாதையையும் நிச்சயமா காட்டுவேன். கூண்டிலிருந்து விடுபட்ட பறவை எவ்வளவு சந்தோஷமா சுதந்திரமாக உணருமோ அதே போல உன் மனசை மகிழ்வித்து உனக்கான நல்லதையும் நான் நடத்தி கொடுக்க தான் போறேன். எப்பவுமே கடந்த காலத்தை நினச்சி கவலைப்படாத, வரப்போற காலத்தை நினச்சி வருத்தப்படாத. நடப்பது எல்லாமே நன்மைக்கே நடக்குதுன்றதை புரிஞ்சு ஏத்துக்கோ. முக்காலமும் உனக்கு துணையாக இந்த murugan இருப்பேன். எது வந்தாலும் என்ன போனாலும் நான் உன்னை கைவிடாம தாங்கி நிற்பேன்றதை புரிஞ்சுக்கோ. எந்த ஒரு விஷயத்திலும் முடிவுகளை நீ தானாக தனித்துவமாக எடுக்கும் திறமையோடு இருந்தினாலே வெற்றிக்கான பாதை உனக்கு திறந்திருக்கும். எப்போதும் முடிவெடுக்க தயங்காதே. இது சரியா வருமா வராதான்னு முடிவெடுத்த பிறகு யோசிக்கவோ குழம்பவோ செய்யாதே. நல்லா யோசிச்சு ஒரு நல்ல முடிவை எடுத்துட்டு அதன் பிறகு மாறாம அந்த முடிவை செயலாக்க முயற்சி செய். கண்டிப்பா உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைப்பதற்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன் என் செல்வமே. மற்றவங்க உன்னை எவ்வளவு சீக்கிரம் மறந்துடுவாங்கன்றதை நீ புரிஞ்சுக்கோ. மற்றவங்க தேவைக்காக உன்னை தேடி வருவதைப் போல தேவை முடிஞ்சதும் நீ இருக்கிறதையே மறந்துட்டு அவங்க வாழ்க்கையை மட்டும்தான் பார்ப்பாங்க. அதனால உன் வாழ்க்கையை நீ சிறப்பாக வாழ தயாராகு. யார் எப்படி இருந்தாலும் என்ன செஞ்சாலும் நீ கவலைப்பட வேணாம். யாரையும் சரியாக நீ தேர்ந்தெடுக்கலைனா அப்புறம் வாழ்க்கை முழுவதும் நீ தான் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். அது வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, அல்லது நீ வேலை செய்கிற வீடோ அலுவலகமோ அல்லது உன் வீடோ அல்லது உன் உறவுகளோ யாராக இருந்தாலும் சரி, சரியாக நல்லவர்களாக நல்ல மனம் கொண்டவர்களாக தேர்ந்தெடுத்து உன் பக்கத்தில் வச்சு கொடுக்கும்போது உன் வாழ்க்கை அழகானதாக இருக்கும். அப்படி இல்லைனா வாழ்வின் கடைசி வரை நீ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும் அல்லவா? உண்மையான அன்பை கொண்டவர்கள் யார், போலியாக பொய்யா நடிக்கிறவங்க யாருன்றத நீ அடையாளம் கண்டுகொள். உண்மையான அன்பை கொடுப்பவர்களையெல்லாம் அலட்சியம் செஞ்சுட்டு பொய்யான பாசம் காட்டி வேஷம் போடுறவங்களை நம்பி ஏமாந்துட்டு அப்புறமா வாழ்க்கையில நீ எதையும் இழந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் ஆரம்பத்திலே உன்னை கவனமாக இருக்க சொல்கிறேன். இப்போது நான் சொல்றது எல்லாத்தையும் நீ கவனமாக கேட்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கை எப்படி வாழ்வதென்ற புரிதலும் தெளிவும் உனக்கு வரும். நீ இழந்ததையெல்லாம் மறுபடியும் பெறுவதென்பது கஷ்டம்தான். ஆனால் இந்த murugan துணையாக இருப்பதால அனைத்தையும் வெகு சுலபமாக சீக்கிரமாக உன்னால் பெற முடியும்.
உனக்கான சந்தோஷத்தை மிகச் சிறப்பாக அமைச்சு தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எதை எதிர்பார்த்து ஏங்கி காத்திருக்கிறாயோ அது அனைத்தும் அழகாக உன் வாழ்க்கையில வந்து சேரும்படி இந்த murugan நான் செய்கிறேன். இன்பத்திலும் துன்பத்திலும் உனக்கு மனசு விட்டு பேசுறதுக்கு யாராவது ஒரு நல்ல ஆளு, ஒரு நல்ல துணை இருந்தா நல்லா இருக்கும்னு தானே யோசிக்கிற. உன்னுடைய அன்பின் அருமையையும் உன்னுடைய உண்மையான பாசத்தையும் உன் தனிமையின் கொடுமையையும் புரிந்து கொண்ட ஒரு நல்ல உறவை உனக்காக எந்த மூலையில இருந்து வேணாலும் நான் அனுப்பி வைப்பேன். எப்போதும் நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன்னை பற்றி குறை சொல்றவங்களுக்கு நீ விளக்கம் கொடுத்து நேரத்தை வீணாக்காம, எவன் என்ன குறை சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை, அவங்கவங்க நினைக்கிறது அவங்களுக்கு, அவங்க மனசு போல அவங்க நினச்சிக்கட்டும், என் மனசு போல நான் என் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போறேன்னு அனைத்தையும் கடந்து செல்வதுதான் உனக்கு சரியாக நல்லதாக இருக்கும் என் செல்வமே. எப்போதுமே பெருமையாக வாழ்ந்து காட்டலாம். அது இதுன்னு எல்லாத்தையும் வீட்டில் வாங்கி வச்சுக்கிட்டு சந்தோஷமா பெருமையாக வாழ்றதுல தப்பே இல்லை. ஆனால் அது உனக்காக, உனக்கு பிடிச்சதுக்காக, உன் சந்தோஷத்துக்காக நீ வாங்கலாம். அடுத்தவங்க கிட்ட பெருமை பெற்றி கொள்வதற்காகவும் அடுத்தவங்க முன்னால பெருமையா நீ வாழ்ந்து காட்டுவதற்காகவும் எதையும் வாங்க வேண்டியதோ அல்லது செலவு செய்ய வேண்டிய அவசியமோ இல்லை. ஓ மகிழ்ச்சிக்காக வாங்குறது நல்லது. அடுத்தவனிடம் எதையும் காட்டிக்கொள்வதற்காக நீ வாங்குறதால உன் வாழ்க்கையில எதுவுமே மாற போறதும் இல்லை, உனக்கு எந்த பயனும் இல்லை என்பதை புரிந்து கொள். எப்போதும் உன்னுடைய ஆசையோ ஏக்கமோ எதிர்பார்ப்போ எதுவாக இருந்தாலும் அது ஒரு அளவோடு இருந்துச்சுன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். அடக்கி வைக்கக்கூடிய அன்பும் அளவுக்கு அதிகமான அன்பும் கூட சில நேரங்கள்ல அர்த்தம் இல்லாம போயிடும். எதுவா இருந்தாலும் அதை வெளிக்காட்ட தயாராகு. ஆனா அதுக்காக ஒரே அடியா வெளிக்காட்டவும் கூடாது. அன்பு, பாசம், நம்பிக்கை எல்லாமே அளவாக இருந்தால்தான் அது அழகாக இருக்கும் என் செல்வமே. எப்பவுமே எல்லார் மேலேயும் நீ அன்பு பாசம் வச்சிருக்கன்றதுக்காக அதிக உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏன்னா அவங்க உனக்கு எந்த அளவு உரிமையை கொடுப்பாங்க, அவங்க உன்னை என்னவா நினைக்கிறாங்கன்றது அவங்களுக்கு தானே தெரியும். அவங்க உனக்கு எந்த அளவு உரிமை கொடுக்கிறார்களோ அந்த அளவுக்கு நீ நெருங்கி பழகுனினா போதும். நீயாகவே எல்லார்கிட்டையும் போய் உரிமை எடுத்து பேசுறேன்னு நெருங்கி பேசி பழகி கடைசியில் அவமானங்களையும் இழப்புகளையும் சந்திக்க வேண்டாம். எப்போதுமே எதுவாக இருந்தாலும் அளவாக இருந்தாதான் நல்லது. அதனால தானே அமிர்தம் கூட அளவுக்கு மீறினா நஞ்சா போயிடும்னு சொல்றாங்க. உறவுகளும் சொந்தமும் பேச்சுக்களும் பழக்கமும் உரிமையும் கூட அப்படிதான். அளவுக்கு மீறினா எல்லாமே விஷமாக இழப்பாக மாறி போய்விடும். அடுத்தவங்க உன்னை மதிக்கிறாங்க மதிக்கல, நீ அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காத.
ஏன்னா ஒருத்தர் உன்னை மதிக்கிறதால மரியாதை கொடுக்கறதால இந்த உலகத்திலே நீ மிகப்பெரிய ஆளா உயரப்போறதும் இல்லை. அடுத்தவங்க உன்னை அவமதிப்பதால திட்டுவதால தாழ்த்தி பேசுவதால இந்த உலகத்திலே நீ மிகவும் தாழ்ந்தவனாக மாறி போயிட போறதும் இல்லை. நீ எப்போதும் நீயாக இரு. ஒரு சிலருக்கு உன்னை பிடிக்கும், ஒரு சிலருக்கு உன்னை பிடிக்காது. ஒரு சிலர் உன்னை உயர்த்தி பாராட்டுவாங்க, ஒரு சிலர் உன்னை தப்பா பேசி தாழ்த்தி பேசுவார்கள். எது எப்படி இருந்தாலும் யார் என்ன செஞ்சாலும் நீ உனக்கு பிடிச்சது போல உன் வாழ்க்கையை சிறப்பா வாழ தயாராகு. யாரோ ஒருத்தர் மீது நம்பிக்கை வைப்பதற்கு பதிலாக உன் மேல நீ நம்பிக்கை வைக்கலாம் அல்லவா? ஏன்னா நீ அடுத்தவங்க மேல அளவுக்கு அதிகமா நம்பிக்கை வைக்கும்போது என்னைக்காவது ஒரு நாள் நீ நினைச்சது போல அவங்க இல்லைன்ற உண்மை கண்டிப்பா உனக்கு தெரிய வரும். அப்போது உன் நம்பிக்கை உடைஞ்சு போகும், மனசு செதஞ்சு சோர்ந்து போகும். அதுக்கு பதிலா யார் மீதும் அளவுக்கு அதிகமாக நம்பிக்கை வைக்காம இருந்தா நல்லதல்லவா? வாழ்க்கையில எந்த உறவும் தேவையில்லைன்ற நிலைமைக்கு உன் மனசு தள்ளப்படும் போதெல்லாம் நீ தான் கவனமாக அந்த சூழ்நிலையை கையாளணும். மனம் கவலைப்படும் போதும் சோர்ந்து போகும்போதும் வருத்தப்படும் போதும் வேதனைப்படும் போதும் நீ தான் ரொம்ப தைரியமா இருந்து உனக்கு நீயே ஆறுதலும் தைரியமும் கொடுத்துக்கணும். அடுத்தவங்க கிட்ட ஆறுதலையோ தைரியத்தையோ தேடி போகாத. யார் எந்த நேரத்துல எப்படி மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது. உன்னுடைய தைரியமற்ற அந்த சூழ்நிலையில அதை அவங்களுக்கு சாதகமா ஆக்கிக்கிட்டு உன்னை பலவீனமாக்கி உன்னை கோழையாக்க முயற்சி செய்வாங்கன்றதையும் மறுக்க முடியாது. அதனால தான் எப்பவுமே நீ தைரியமா இரு. யாரையும் எதற்காகவும் நம்புவதோ எதிர்பார்ப்பதோ வேணாம்னு சொல்றேன். நீ நேசிக்கக்கூடிய ஒருவர் கண்டிப்பா அதே அளவுக்கு உன் மேல அன்பும் பாசமும் காட்டலேனாலும் நீ நீயாக எப்போதும் தைரியமா இரு.